ம்
உங்களோட சிகிச்சை செலவு என்னன்றது நான் இப்போ சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்கள். ம்.
ஐயாக்கு வந்து மேல் கீழ் தாடையில இம்ப்ளான்ஸ் பொருத்திருந்தோம். தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால மேல் தாடையில மட்டும் டைட்டானியம் பார் கொடுத்திருந்தோம். ஐயா வந்து இத்தாலி பேக்கேஜ் தேர்ந்தெடுத்தாங்க. மேல் கீழ் தாடை இம்ப்ளான்ட்டுக்கு மூணு லட்ச ரூபாய் ஆச்சு. அதுக்கு மேலே நம்ம மேல் தாடையில வந்து டைட்டானியம் பார் ஐ பார் டெக்னாலஜி மூலமாக கொடுத்துருக்கோம். டைட்டானியம் பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு. ஸோ இம்ப்ளான்ட் பொருத்தியதுக்கு அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுத்து தற்காலிக பற்கள் வரைக்கும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டானியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பேற்றுக்கிறோம். எது எதுவும் பிரச்சனை இல்லை தொந்தரவு இருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. ஆறு மாதங்கள் கழிச்சு இப்போ நம்ம ஐயாவுக்கு நீண்ட கால ஜி கேம் பற்கள் பொருத்தியிருக்கோம். ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய். மேல் தாடையில பன்னெண்டு பற்கள், கீழ் தாடையில பன்னெண்டு பற்கள், மொத்தம் இருபத்தி நாலு பற்கள். இருபத்தி நாலு பற்களுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த ஜி கேம் பற்களுக்கு நம்ம பத்து வருடம் பொறுப்பேற்றுக்கிறோம். இந்த பத்து வருடத்துக்குள்ள இந்த பற்கள்ல எதுவும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது.